சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சூடான சாதம் இது எல்லாத்துக்கூடையும் போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ எல்லாம் வதங்கிட்டு இப்போ காய்கறி சேர்த்துக்கலாம்.
என்னென்ன காய்மா சேர்த்துருக்குற?
உருளைக்கிழங்கு
மறந்து போச்சுடா.
மறந்துட்டேன்.
என்னதுடா இது?
ஆரஞ்சு.
மோகித்துக்கு ஆரஞ்சுனா நல்லா பிடிக்கும். பாருங்க, தோசையும் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது பாருங்க.
தோ தோசைக்கு வந்து சூப்பரான கிரேவி செய்ய போகிறோம். முருங்கைக்காய், வெங்காயம், தக் தக்காளி இல்லை, தேங்காய், கத்திரிக்காய், காய்கறியெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
தக்காளி.
தோசை ஊற்றுறதுக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். அம்மா வந்து காய்கறி எல்லாம் வெட்டிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து ரெஸ்ட்டு. சரி, ஆய்க்கும் கல்பனாவுக்கும் ரெஸ்ட்டு. இன்னைக்கு நானும் அம்மாவும் தான் சமையல் வேலை பார்க்க போகிறோம்.
நான் பாப்பாவுக்கு தலை ஊத்த.
அதான் நீங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. இன்னைக்கு எங்களோட சமையல்.
இந்தாங்க எல்லாம்.
கத்திரிக்காய் கிரேவி வந்து அம்மா செய்ய போகிறாங்க. அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க. வெங்காயம், முருங்கைக்காய், கத்திரிக்காவும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். தேங்காய் அரைச்சி வச்சுருக்குறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பச்சை மிளகாய் வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். கருவேப்பில்லை, ஜீரகம் வந்து ஒன்று ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சுருக்குறோம். மசாலா பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்சி வச்ச குழம்புத்தூள், சிக்கன் மசாலா, மஞ்சத்தூள், மட்டன் மசாலா, கரம் மசாலா, காரத்துக்காக கொஞ்சம் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ அம்மா வந்து எல்லாம் தாளிக்க போகிறாங்க. அம்மா அடுப்பு பற்ற வச்சுடாமாம்மா.
ஆ பற்ற வை பற்ற வை. எண்ணெய் சட்டி சூடாகிட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகிட்டு இப்போ சீரகம் சேர்த்துக்கலாம்.
ஜீரகத்தை என்னம்மா ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுக்கிறியாம்மா?
ஆ ஒன்று ரெண்டாக உடச்சிக்கலாம். சீரகம் பொரிஞ்சிட்டு இப்போ க பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம்.
என்னதுடா இது?
ஆரஞ்சு.
மோகித்துக்கு ஆரஞ்சுனா நல்லா பிடிக்கும். பாருங்க, தோசையும் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது பாருங்க.
பச்சை மிளகா கருவேப்பிலையெல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வயிற்று ஆரஞ்சு எப்படா இருக்கு? ஆ, நல்லா இருக்கா?
கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் வதங்கிட்டு இப்போ காய்கறியை சேர்த்துக்கலாம்.
என்னென்ன காய்மா சேர்த்துருக்குற?
உருளைக்கிழங்கு சரி
ஆத்தாவும் மறந்து போச்சுடா.
மறந்துட்டேன்.
கத்திரிக்காய், முருங்கைக்காய்.
கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெங்காயம். எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கிட்டு மூடி வச்சுக்கலாம். கத்திரிக்காயெல்லாம் வதங்கிட்டு இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் மசாலா நல்லா வே வதங்கட்டும், அப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இது வந்து சட்டி சிறுசு, எண்ணெய் சட்டி வந்து சின்ன சட்டியாக இருக்குது. அம்மா பெரிய சட்டியில் மாற்ற சொன்னாங்க, அதனால பெரிய எண்ணெய் சட்டியில் மாற்ற போகிறேன்.
பத்தாதனால போயிட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி போதுமாம்மா?
பத்தாது.
பாருங்க, கிண்டி விடுங்க.
ம் ம்
கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாமா? தண்ணி இந்த அளவுக்கு போதும்லம்மா?
ம்
பாருங்க, தோசை ஊற்றி முடிச்சுட்டேன். சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு, அதை வளர்க்க போகிறேன்.
காயெல்லாம் வெந்துட்டு இப்போ அரைச்சி வச்சு தேங்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிங்க.
பாருங்க, அம்மா தேங்காய் சேர்த்துட்டாங்க. தேங்காய் சேர்த்து ஒரு கொதி வந்துருச்சு. சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சூடான சாதம் இது எல்லாத்துக்கூடயும் போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நைட்டு டிஃபன் வந்து நானும் அம்மாவும் வந்து ரெடி பண்ணிட்டோம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க.
எங்கள் பொண்ணு தானே இந்த மாதிரி செஞ்சிடணும்.